இந்த கேமரா முன்னால வரணும் அப்படின்ன உடனே எவ்வளோ அலங்காரம் பண்ணிக்கிற sultana. அம்மா சொல்ற ஒரு விஷயத்தை கேட்குறியா? சொல்லுங்கம்மா. உன்னை பர்மனண்டா ஒரு கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கு, அது முன்னால் அழகா இரு. கடவுள் அது உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு வினாடி கூட உன்னை பார்க்கறது அது நிறுத்தலை, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. தோத்த குருவி உட்காந்துருக்குல்ல, அதை என்ன பண்ணுவாங்கன்னு எழுதினாரு, பதறிடுச்சு எனக்கு. அதை என்ன பண்ணுவாங்களாம், அந்த மாஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு தண்டனை அபராதம். அடுத்த வருஷத்துல அஞ்சு வருஷம் அவர் வந்து குருவி சண்டை விட முடியாது. இன்னொன்று, அந்த குருவியை அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. புரிஞ்சிருச்சா? அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். பொத்தல்களோடு தான் தைப்பார்களோ அப்பனின் பனியன்களை. தரினையும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் கோபம். வேட்டைக்காரன் குறிவைக்க தெரிந்தவன், ரெண்டு சொல்ல சொல்லி பிடிச்சிக்கிறான். குறிவைக்க தெரிந்த ஆயுதம் தாங்கிய வேட்டைக்காரனை காட்டிலும் புறாக்கள் ஆயுதம் தாங்கிய குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரர்களிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என் புள்ள கேட்கிறானே, what happen அப்படி கேட்குறானே, நான் எங்கே கவலைப்படுறேன் தெரியுமா? அவனாவது என்கிட்ட what happen, நல்லா தானே இருந்த, ஏன் அழுவுறேன்னு கேட்குறான். அவன் புள்ள அவன்கிட்ட என்ன கேட்கும்? எங்கிருந்து தொடங்குவது? நான் பெரிய விஷயங்களை சொல்லி தருகிறேனே. என் அம்மா சொல்லி தருகிறா, லிப்ஸ்டிக்லாம் வச்சுட்டு எங்க போற? ரெக்கார்டிங். ஆ நல்லா தான் இருக்கிற, சரி போ, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ. அங்க எப்படி சொன்னாங்க தெரியுமாங்க? காலில் இருந்து நிலம் நகர்ந்துருச்சுங்க. அந்த சொற்கள் இன்றைய தாய்மார்களிடத்தில் இல்லையே. என் தாய் கிட்ட இருக்கே, என் வாயில என் பிள்ளைக்கு வரமாட்டேங்குதே. எங்க அம்மா சொல்றாங்க, கேமரா முன்னால இருக்கணும்னா எவ்வளோ அழகா வச்சுக்கிறோம்ல மூஞ்சிய. எங்க ப்ரொஃபைல்ல இருக்கிற மாதிரி ரொம்ப அழகும் கிடையாது, நாம ஆதார் கார்டில் இருக்கிற அளவுக்கு மோசமும் கிடையாது. எவ்வளோ அழகான போட்டோவை வச்சிருக்கிறோம். பாப்பா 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 நம்மளை அழகா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல எவ்வளோ முனைப்பு. எங்க அம்மா சொன்னாங்க, இந்த கேமரா முன்னால வரணும் அப்படின்ன உடனே எவ்வளோ அலங்காரம் பண்ணிக்கிற sultana. அம்மா சொல்ற ஒரு விஷயத்தை கேட்குறியா? சொல்லுங்கம்மா. உன்னை பர்மனண்டா ஒரு கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கு, அது முன்னால் அழகா இரு. கடவுள் அது உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு வினாடி கூட உன்னை பார்க்கறது அது நிறுத்தலை, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த வயதில் என் அம்மா சொல்றேன், நான் செருப்பு போடு எங்க வீட்டுக்கு வாங்க நீங்க, மீசாப்பேட்டை நாற்பத்தி மூணு பார் இருபத்தொன்னு திப்பு தெரு, செகண்ட் ஃப்ளோர். செருப்பு போடுற இடத்துல எங்கள் அம்மா ஒரு நிலக்கண்ணாடி வச்சுருக்கோம். ட்ரெஸ் பண்ணிட்டு செருப்பு போட்டு போகும்போது அது சொல்லாமல் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? பெரிய விஷயம், பெண் குழந்தைகளுக்கு தேவையான விஷயம். நீ வெளியில போறியே, உன்னை எல்லாரும் எப்படி பார்க்க போறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீ பார்த்துட்டு போ. சரியான உடையை உடுத்துகிறாயா? சரியான நிலையில் நீ வெளியில் உன்னை கொண்டு செலுத்துகிறாயா? அவ்வளவுதான் பண்ணுச்சு எங்க அம்மா. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சில பல புத்தி, அந்த சின்ன விஷயம் வந்துடணும் நமக்கு, அது திறந்துடணும், அந்த மொட்டு திறந்துடணும். இந்த ஆடுகளம் விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயம், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. சேவல் சண்டையை இங்க வைக்கிற மாதிரி காஷ்மீர்ல நவாபுகளுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடக்குமா, பறவை சண்டை. மூசா ரசா எழுதுறார், ஒரு பட்டு துணி போட்டுருவாங்களாம். அந்த பட்டு துணி போட்டு ரெண்டு நவாபுகள் பட்டு குருவி கொண்டு வருவாங்களாம். அந்த பட்டு குருவி எப்படி இருக்கும்னா, ஒரு குருவி அவ்வளோ லட்ச ரூபாவாம், குட்டி ஊண்டா தான் இருக்குமா, அதனுடைய கொண்டை எல்லாம் கலர் கலராக இருக்குமா, அது பட்டு நிறத்தில் இருக்குமா, குட்டி. அதை வச்சுட்டு எல்லாருமே I F S, I R S, I P S, commissioners எல்லாருமே சேர்ந்துருப்பாங்களாம் அந்த அந்த மீட்டிங்ல. பௌர்ணமி அன்னைக்கு dinner meet in nineteen fifty six. அவர் எழுதுறார், நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்களாம். சுதந்திரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு இடங்க இது. கடத்திட்டு போயிடுறேன், பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோங்க முடிஞ்சா. இளைஞர்கள், பெண்கள், காதுகளில் இலை விரித்து கருத்து விருந்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள், காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பைபிள் காது இருக்கிறவங்க கேட்டுக்கோங்க இந்த பாயிண்ட. பட்டு துணி விரிப்பாங்களாம். ஒரு நவாப் வந்து உட்காருவாராம். அவர் ஒரு சின்ன பெட்டி வச்சிருப்பாராம். அந்த பெட்டியை எடுத்து திறந்தா அந்த குருவி வருமா, அப்படி ஜம்ப் பண்ணுமாங்க குருவி. அது ஜம்ப் பண்றதுலே சொல்லிடுவாங்களா, இதான்டா ஜெயிக்க போகுதுன்னு காசு போடுவாங்க. காலில் ஒரு பட்டு துண் துணு ஒரு நூல் கட்டி வச்சிருப்பாங்களாம். ஒரு நவாப் இப்படி வச்சுட்டு உட்காருவாராம், இன்னொரு நவாப் அதை அப்படி வச்சுட்டு உட்காருவாராம். எல்லாருமே அந்த யார் ஹோஸ்டோ அவருடைய பர்மிஷன் கிடைச்ச உடனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படி சொன்ன உடனே ரெண்டு குருவியை மோதுமா.
லட்சக்கணக்கான பெருமதியான ட்ரெயின்டு ரெண்டு குருவி ரத்த களரி ஆகுமாங்க. ஒண்ணு ஒண்ணு கொத்த அவ்வளோ விசில் பறக்குமா, அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ காசு விழுமா. இந்த சண்டையை எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, அதுல ஒரு குருவி தோத்துருமாங்க, அப்படியே உட்காந்துருமா. ஒரு குருவி இருக்குல்ல, ஜெயிச்ச குருவி இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருக்கும். நான் இப்படி சொல்றேன், அவர் அப்படிதான் எழுதியிருக்கார். அது என்ன பண்ணுமா, இந்த சின்ன இருக்குல்ல அதனுடைய மூக்கு அது இப்படி எடுத்து எல்லாரும் இப்படி பார்க்குமா. எல்லாரும் கை தட்டின உடனே அது ஒரு கம்பீரமா அப்படி நடக்குமாங்க. ஜெயிச்சிருச்சு, அதுக்கு தெரியுது அது ஜெயிச்சிருச்சுன்னு. அது அப்படி போன உடனே அதுக்கு என்ன பரிசு தெரியுமா? ஒரு தங்க கூண்டு இருக்குல்ல, பியோர் கோல்டு, அது கொடுப்பாங்களாம். ஒரு நல்ல ஒரு வெல்வெட் மேலே துணி துண்டு ஒன்று போத்திடுவாங்களாம். அப்புறமா ஒரு முத் ஒரு தங்க மாலை குட்டியா அதை கழுத்துக்கு போடுவாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்குமாங்க. அது ட்ரெயின்டு இல்லை, வாங்கிட்டு அப்படி போயிட்டு அப்படி அப்படி நடக்குமா. நடந்து அந்த கூண்டுக்குள்ளே ஏறி உக்காந்து அப்படி திருப்பி அப்படி உட்காருமாங்க. ட்ரெயின்டு உட்காரும் பொழுது அது கிவி பழம் கொடுப்பாங்களாம். கிவி பழி சாப்பிடுமா. தோத்த குருவி உட்காந்துருக்குல்ல, அதை என்ன பண்ணுவாங்கன்னு எழுதினார். பதறிடுச்சு எனக்கு. அதை என்ன பண்ணுவாங்களாம், அந்த மாஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு தண்டனை அபராதம். அடுத்த வருஷத்துல அஞ்சு வருஷம் அவர் வந்து குருவி சண்டை விட முடியாது. இன்னொன்று, அந்த குருவியை அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அவர் என்ன பண்ணுவார்னா, அதை எடுத்து பார்ப்பார். அது அது அடிதானே பட்டிருக்கு, அது இப்படி சிலிர்த்துக்கிட்டு இருக்கோம்ல, கொண்டை அறுத்து அப்படி காட்டுவாங்களாம். அது ஜன்னல்ல பறந்து போயிடுமா. மூசா ரசா அந்த கவிதையை அப்படி முடிக்கிறார். அந்த கதையை ஒரு கவிதை போல் முடிக்கிறார். நான் ஜெயித்த குருவிக்காக சந்தோஷப்படவில்லை, தோத்த குருவிக்காக சந்தோஷப்படுகிறேன். உன் அழகை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளை எல்லாவற்றையும் அடமானம் வைத்தும் எல்லாவற்றையும் இழந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டியது சுதந்திரம் மட்டும்தான் என்பதனை இந்த கவிதை, இந்த கதை நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சுதந்திரம் நமக்கு இருக்குதா? எங்கெல்லாம் இந்த மார்ச் எட்டாம் தேதிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வச்சிருந்த ஒரு பாயிண்ட்டை மேடம் கிட்ட கூட சொன்னேன். இந்த மார்ச் எட்டு நான் எங்கே பேசினாலும் பெண்களே அந்த பேச்சை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ரெண்டு பாயிண்ட் வச்சிருக்கிறேன், சொல்லிடவா? வேணா, உங்களுக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை, பரவாயில்லையா? ஆக்சுவலா பல விஷயங்கள் நமக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே கிடையாதுங்க, புரியணும் அவ்வளவுதான். அந்த அலாதியான அந்த இன்பம் வருது பாருங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டா, ஒரு விஷயம் கத்துக்கிட்டா, ஒரு கவிதைங்க புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். புரிஞ்சுதா?
புரிஞ்சவர் எக்ஸ்ட்ரா கை தூக்கி கை தட்டுறார். அவர் பத்து செகண்ட் ஆகும். கதையும் கவிதையும், கதை சீக்கிரம் புரிஞ்சிடும், கவிதையும் ஜோக்கும் லேட்டாக தான் புரியும். ஆனா புரிஞ்சிடணும். ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. புரிஞ்சிருச்சா? அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். பொத்தல்களோடு தான் தைப்பார்களோ அப்பனின் பனியன்களை. தரினையும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் கோபம். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த குருவி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். இது கூடுதலா கைத்தட்டல் வரும் எப்பவுமே. மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு அசைத்து கொண்டிருப்பது பெருங்கடலை. சில விஷயங்கள் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஒரு சிறகு முளைக்கும் பாருங்க, அது ரொம்ப பெருசு, அது அவ்வளோ சீக்கிரமா மற்றவர்களுக்கு விரியாது. வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுத் தருகின்ற பொழுது அதை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும்னா, சிவகாசிக்கு போயிருந்தேங்க. அங்க ஒரு டிஇஓ வந்திருந்தார். அவர் வந்து மக்களுக்கு நல்ல செய்திகளை காலையில பொய்க்காத வானம் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். நான் ரெண்டு மூணு ஃபார்வர்ட் மெசேஜில் கேட்டு நான் சொன்னேன், டெய்லி எனக்கும் அனுப்புங்க சார்னு. அவர் நிறைய விஷயங்களை படிச்சு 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 அனுப்புவார். அவர் சொன்ன ரெண்டு விஷயத்த சொல்றேன் உங்களுக்கு. ஆசிரியர்களுக்கு மட்டுமே வாழ்க்கையில் அவர்கள் மிகச் சிறந்த ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட அந்த ரெண்டு செய்திகளை நான் சொல்றேன். இளைஞர்களும் பெண்களும் புரிந்து கொள்ளுங்கள், பெரிய விஷயம். பீகார்ல ஒரு பழங்கதை ஒண்ணு. அந்த பழங்கதை நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை தருது. புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றது புரிஞ்சிருச்சுன்னா இந்த வளாகத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நீங்கள் வேறொரு விழிப்புணர்வின் நிலையில போவீங்க, என்னை போலவே. பாருங்க, ஒரு புறா கூட்டத்தினுடைய தலைவன் அவன் ஒரு இளைய புறாவை கூப்பிட்டு கேட்கிறான், யார்கிட்டடா ரொம்ப ஜாகிரதையா இருப்ப? நம்ம வாழணும், நம்ம உயிரோடு இருக்கணும், நீண்ட நாள் பறக்கணும், கூட்டத்தோட இருக்கணும், யார்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும்? பையன் எழுந்திருச்சு நின்று சொன்னான், இளமையானவன், சார் நமக்கு குறி வைக்கிறான்ல சார், அந்த வேட்டக்காரங்கிட்ட நாம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் சார். ஏன்பா? அவன் குறி தப்பாது சார், அவன் குறி வைக்கிறதுக்குள்ள நம்ம பார்த்துடணும் சார், ஜெயிச்சிடலாம் சார். அவங்க அம்மாட்ட கேட்டானா தலைவன், உன் பையனுக்கு சரியா சொல்லி கொடுத்துருக்கிறியா? பையன் சரியா சூப்பரா சொல்றான் சார், என் பையன் அடுத்த தலைவன் அவன் தான் சார். இல்லை தப்பா சொல்றான். சரி நீங்க தான் சொல்லுங்க எது சரி?
வேட்டைக்காரன் குறிவைக்க தெரிந்தவன், ரெண்டு சொல்ல சொல்லி பிடிச்சிக்கிறான். குறிவைக்க தெரிந்த ஆயுதம் தாங்கிய வேட்டைக்காரனை காட்டிலும் புறாக்கள் ஆயுதம் தாங்கிய குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரர்களிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஏன்? அவங்களுக்கு தானே குறி வச்சிருக்கிறான்னு நீங்க உட்காந்துருப்ப, அவனுக்கு குறி வைக்க தெரியாது, கரெக்டா உன்னை வந்து அடிச்சிடும். புரிஞ்சு கை தட்டுறீங்க பாருங்க, இது பெருசு. எல்லோராலும் தட்டிவிட முடியாது. ஏன்னா உள்ள போய் புரிஞ்சால்தான் வரும். அந்த DO இதை சொன்னாரா? இன்னொரு ஒரு விஷயத்த சொன்னாருங்க, அசஞ்சு போனேன். இன்றைக்கு எத்தனை பேர் குழந்தைகளை வைத்துக்கொண்டு எவ்வளவு போராடுறோம்லப்பா, இல்ல? இவர் சொன்னாரே கதை, ஏழு பிள்ளைங்களுக்கும் நான் கஞ்சி ஊத்திடுவேன், எட்டாவது பிள்ளை வந்தாலும் படிக்க நல்லா தான் இருக்கும், ஒன்று பெத்து வளர்த்துக்கிறதுக்குள்ளேயே அறுந்து போயிருது சீவன். ரெண்டு மூணுனா சரியா சொல்றேனா மேடம்? ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து பாருங்க. முந்தா நேத்து கள்ளக்குறிச்சியில ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். என்ன கொடுமை பாருங்க, மூணு நாளா புள்ள சாப்பிட மாட்டேங்குது, அம்மா கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. நாலாவது நாள் டீச்சரே ஃபோன் பண்றாங்க அம்மாக்கு, மேடம் புள்ள சாப்பிட மாட்டேங்குது மேடம். அப்படியா மேடம், டப்பா திறந்து பார்க்க மாட்டீங்களா? வேலைக்காரங்க தான் பார்க்கறாங்க, தெரில. அப்படியா, சாப்பிடல இன்னைக்கு? சாப்பிடல சாப்பிடல மேடம். ஒரு ரிக்வெஸ்ட், என்ன யார்கிட்டயாவது ஃபோன் இருக்கா மேடம்? எதுக்கு? புள்ளகிட்ட கொடுத்தா அது சாப்பிட்றோம் மேடம். ஏன் யாரு? டீச்சரு. புள்ளகிட்ட ஃபோன் கொடுக்கணும், எக்ஸாமினேஷனில் பிட்டு கொடுக்குற மாதிரி. பிள்ளைகளை வளர்க்குறதெல்லாம் அவ்வளோ சுலபமா? எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குதுங்க பா. எங்க அம்மாலாம் என்னை திட்டுனா கம்முன்னு இருப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். எங்க அம்மா கூப்பிடாத, ம் மூணு வேளைலாம் பட்டினி கிடந்திருக்கேன், கூப்பிட்டோம். நைட்டு உயிரா மானமா? உயிரோட இருந்தால் தான் மானத்தை பற்றி பேச முடியும். சாரி, சோறு கூட பசிக்குது கேட்டு சாப்பிட்ருக்கேன் நான். எங்கள் அம்மா எடுத்து வச்சுருக்கோம், வந்தால் சாரி கேட்டால் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிடு சாப்பிடல, பசிச்சா சாப்பிடும். இப்படி வளர்த்தாங்க. ஏன் தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு அஞ்சு பேர், ஒன்று செத்தா ஒன்று, எனக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று. நான் எப்படி விடுறது? அதை பொத்தி பொத்தி பாதுகாத்து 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 குழந்தைகள் கிட்ட பெரிய விஷயத்தை சொல்லித்தரேன். பெரிய விஷயம் எது என்றால், குழந்தைகளிடத்தில் கனெக்டடா இருங்க, கான்டாக்ட்ல இருக்காதீங்க.
ஒரு நூலை மட்டும் பிரித்து விட்டு போகிறேன். ஒரு நூல் கண்டு இருக்கு, பெற்றோர்கள் எல்லாரும் அதில் சிக்கிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சா நான் அதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன், புரியுதா பாருங்க. என் பிள்ளை, நான் நிறைய இடங்களில் சொல்றதில்ல, நான் அவன் கோச்சிக்கிறான், ஏமா உனக்கு என்னை பற்றி பேசுறதுக்கு என்னம்மா இருக்குதுங்கிறான். சரியா, சாரி. அவன் ஒரு நாள் அழுதுட்டு இருந்தாங்க. என் பிள்ளை அழாது, என் பிள்ளைக்கு நான் அழ சொல்லி தரல, ஊசி போட்டாலும் இவ்வளோதான் மேக்சிமம், அழ தெரியாது அவனுக்கு. இருபது வயசுல அழுகுறாங்க, ஓன்னு அழுகுறான். என்ன இன்டர்ன்ஷிப்க்கு போயிட்டு வந்தான், அட்வொகேட்டு, டூ வீலர் எடுத்துக்கிட்டு ராயப்பேட்டால இருந்து அம்பத்தூர் போயிட்டு வந்தான். மழை, உடம்பெல்லாம் சேரு, வந்து உட்காந்துட்டு ஓன்னு அழுகுறான். நான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். நிறைய பெற்றோர்களுக்கு தெரியாதுல்ல நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னு. நான் இப்போ சொல்கிறேன், பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டாதான் அது கை வசப்படும், வானம் வசப்படும், புரியணுமே. அழுகுறான், என்னப்பான்னு கேட்டேன். கஷ்டமா இருக்குமான்னு. என்ன நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்மா ஓட்ட முடியல, மழை, நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, சேறு சகதி டிராஃபிக், ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னானா. டேய் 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 அழாதடா அழாதடா, நீ ஒன்று செய், நாளையிலேருந்து கார் எடுத்துட்டு போனேன். வந்துச்சுங்க கோவம் அவனுக்கு. ஏமா இப்படி இருக்கிற, இவ்வளோ பேசுற, இவ்வளோ பெரிய ஆளுன்ற, அறிவு இல்லையம்மா உனக்கு? ஏண்டா தம்பி அப்படி சொல்ற? உங்ககிட்ட நான் கார் கேட்டேனா? அஞ்சு நிமிஷம் உட்காந்து என் கஷ்டத்தை சொல்ல கேளுமா, உடனே ஒரு தீர்வு கொடுத்துருவியா? நீ பணம் கொடுத்துருவியா? வாய்ப்புகளை கொடுத்துருவியா? விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவியா? அது எனக்கு வேணாமா, என் கஷ்டத்தை சொன்னா கேளுமா, எனக்கு அது போதுமா, நானே கண்டுபிடிச்சுப்பேம்மா என் பிரச்சனைக்கான தீர்வைங்கிறான். நம்மில் எத்தனை பேருக்கு இது தெரியும்? குழந்தை அப்படி மூஞ்சி வாடிச்சுன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? பீட்சா ஆர்டர் பண்ணவா? நீ என்னமோ கேட்டியா, அந்த ட்ரெஸ் வாங்கி தரவா? குழந்தைகளுக்கான சிக்கல் பாருங்க. குழந்தைகள் தான் நம்ம கிட்ட மழலையில பேசுவாங்களே தவிர, குழந்தைகள் தான் அட்டா அடாலசன்ஸ் ஏஜ்ல இருக்கிறவங்க நம்ம கிட்ட அடாலசன் மொழியில விடலை பருவத்தில் பேசுவார்களே தவிர, நாம திருப்பி அப்படி பேசக்கூடாதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தொண்டை கட்டிருச்சு பேசி பேசி. சாப்பிட ஒரு வீட்டுக்கு போ போயிருந்தோம் ஃபேமிலியா, அது தடுக்க முடியல, போய் உக்காந்தேன், காற்று தான் வருது, வாய்ஸே வரல. அவங்ககிட்ட கேட்டேனா, சார் சூடா கொஞ்சம் தண்ணி கொடுங்க, சூடா கொஞ்சம் தண்ணி கொடுங்க, அப்புறமா கொடுங்க. எனக்கு தானே தொண்டை கட்டி இருக்குது, உனக்கு நல்லா தானே இருக்கு. குழந்தை தான் நம்மக்கிட்ட மழலையில் பேசுவோம், நமக்கு தான் ஒழுக்கமாக பேச வரோம்ல. நாம சரியான வார்த்தைகளால் அந்த குழந்தையை சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கக்கூடிய பெரியவர்கள் ஆளுமையான குழந்தைகளை உருவாக்குகிறார்கள். அவர்கள் மொழியிலேயே பேச ஆரம்பிச்சா அப்புறம் நாம எதுக்கு? இன்னொரு ஒரு பெரிய விஷயம் சொல்லவா, உங்க டைரியில இன்னைக்கு போய் எழுதி வச்சுக்கோங்க. குழந்தைகள் சிலர் பேர் வீடுகளில் இருக்கிறார்கள். தோ இந்த குட்டீஸ்லாம் இருக்குதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க அம்மா, அது குழந்தையா இருக்கிறதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது. வளர்த்து விட்டுறணும்னு அவசரப்படாதீங்க. அந்த மாதிரி நிறைய சுத்துது. குழந்தைகள் குழந்தைகளாக இருப்பதற்காகத்தான் குழந்தைகளாக இருக்கிறார்கள் என்று பெற்றோர்களுக்கு எப்பொழுது புரியும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.